எப்பயுமே சோறு முக்கியம் பாஸ் ஆனால் தான் முதல்ல உங்களுக்கு கிச்சனை காட்டுறேன் ஐலாண்டு இது சும்மா அப்பப்போ எதுனா தோசை கேசி சுட்டு டமாலில் சாப்பிட்டுலாம் ரொம்ப குப்பையாக இருக்குது இது ஒரு சின்ன ஸ்டோர் என் பொண்ணுங்க ரெண்டு பேருடைய ஐரிஷ் டான்ஸ் ஒன்று கற்றுக்கிட்டேன் அதில் வாங்கின கப்ஸு இந்த மெடல்ஸு கௌதவ புத்தர் ஆசையே அழிவுக்கு காரணம் கெச்சதை வச்சு சந்தோஷமா அப்படின்னு இப்போ சினிமாலாம் பார்க்கும்போது போது ரொம்ப ஆசையாக இருந்தது இது மாதிரி வாங்கினேன் ரொம்ப பிடிச்ச வியூ இது சூப்பரா இருக்கும் பன்னெண்டு பேர் ஒரே ஹாலில் தான் தூங்குவோம் இப்போ தனித்தனி ரூமுன்றதே எனக்கு வணக்கம் நன்ற எல்லாம் ஹோம் டூர் காட்டுங்க அப்படின்னு சொன்னனால இந்த வீடியோ இந்த வீடியோ உள்ள போறதுக்கு முன்னால முக்கியமான விஷயம் இது கஷ்டப்பட்டு உழைத்து என் மனைவியோட முழு முயற்சியால வாங்கப்பட்ட வீடு யாருக்கிட்ட இரநூறுவா வாங்கிக்கினு இல்லை இந்த வீடியோ போட்ட பிறகு இது வாங்கினதில்ல இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வாங்கிட்டோம் இந்த வீடு அதனால் அந்த மாதிரி தப்பான எண்ணம் தான் அது வாசலில் ரெண்டு கார் பார்த்துருப்பீங்க ஒன்று என் மனைவி யூஸ் பண்றது இன்னொன்று வந்து குழந்தைக்கு பள்ளிக்கூடம் தூரம்ன்றதுனால ஒரு செகண்ட் கார் நம்ம வீட்டுக்கு போகலாமா இது வந்து எங்கள் வீட்டுக்கு ஈஸ்டர் கானர் அப்படின்னு என் மனைவி பேர் வச்சிருக்காங்க வாங்க உள்ள வீட்டை பார்ப்போம் வாங்க வாங்க மங்களகரமான ஓசை இதுதான் நம்ம வீடோட என்ட்ரன்ஸ் இங்க பாத்தீங்கன்னா அம்பேத்கர் இருக்காரு உன்னை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை உன்னை விட தாழ்ந்தவன் யாரும் இல்லைன்னு சொன்ன அந்த பெரிய கருத்து அம்பேத்கர் இருக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் அம்பேத்கர் கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன் இருந்தாலும் அவர் இருக்கு ஐயா கலைஞர் அவர்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே டீச்சர்ஸ் தான் டீச்சருக்கு மத்திய அரசுக்கு இணையான சம்பளத்தை வழங்கி எங்கள் வாழ்க்கை தரத்தை ஒரு படி உயர்த்த காரணமாக வந்தவர் தலைவர் கலைஞர் இன்னும் அவருடைய பேச்சாற்றல் எழுத்தாற்றல் சினிமாவில் அவர் கொண்ட போட்சிகள் இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் எவரும் தெரியாதவங்க இருக்க முடியாது தந்தை பெரியார் கடவுளை மர மனிதனை நினை பக்கத்தில் இருக்க மனுஷனுக்கு சோறு கூடுறா அதுக்கப்புறம் நீ வந்து கோயிலுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னவர் சக உயிர்களை நேசிக்க கற்றுக் கொடுத்தவர் பெரியார் மூணு பேர் செலதான் வச்சுருக்கேன் ஐயன் வள்ளுவன் சில உள்ள வச்சிருக்கேன் வாங்க வாங்க ஏன் எப்பயுமே சோறு முக்கியம் பாஸ் தான் முதல்ல உங்களுக்கு கிச்சனை காட்டுறேன் கிச்சன் காம் டைனிங் ஹால் இதுதான் வடிவமைப்பு இங்க வந்து இந்த ஊர்ல வந்து எல்லாமே ஒரே மாதிரியான ஒரு பேட்டன் தான் கொடுப்பாங்க கிச்சன் பேட்டர்ன் இந்த மாதிரி எல் ஷேப்ல பெரிய மாற்றங்கள் இருக்காது ஸோ இது ஆனா அவங்களுக்கு காட்ட வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா என் ஒய்ஃப் செங்கல்பட்டு அவங்க மகாபலிபுரம் தான் அப்போ அப்போ நம்ம கஷ்டப்படுற காலத்துல இலவசமா ஒரு மகிழ்ச்சின்னா சென்னையில இருக்கவங்களுக்குலாம் பீச்சு ஆஹ் செங்கல்பட்டு அந்த இருக்கிறவங்களுக்குலாம் மகாபலிபுரம் அவங்களுக்கு மகாபலிபுரமும் அந்த கோயில்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அதனால பேக்ரவுண்ட் இதுதான் வேணும்ன்ட்டு இங்க இருக்க ஐவிஷ் சொல்லி இந்த போட்டோவை கொடுத்து இத பேக் பிளஸ் வந்துருக்கோம் திஸ் ஃபேமிலி அண்ட் இது வந்து ஒரு சின்ன ஐலண்ட் இது சும்மா அப்பப்போ எதனா தோசை கேச சுட்டு டமாலி சாப்பிடலாம் அப்பப்போ அதுக்காக இது வச்சிருக்காங்க அண்ட் டைனிங் டேபிள் ஆஹ் வெறும் பண்டிகை நாள்ல இரவு விரும்புகிற ஹோட்டல் தான் யூஸ் பண்றது நம்ம எல்லாரும் வீடு போல தான் எங்கள் வீடு டைனிங் டேபிளோ நானும் தரையில் உட்காந்து டிவி பார்த்து சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பசங்களும் ரொம்ப பிடிக்கும் சோ திஸ் இஸ் கிச்சன் அண்ட் டைனிங் ஹால் வாங்க அங்க ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு அது உங்களுக்கு பார்க்கல ரொம்ப குப்பையாக இருக்குது ரொம்ப குப்பையாக இருக்குது இது ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் ஓகேவா வாங்க ஓகே அடுத்து போகலாமே ஹாய் வாங்க நம்ம ஹாலை பார்ப்போம் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம் ஹாலை வாங்க இந்த விருதுகள்லேருந்து ஆரம்பிக்கலாம் இது வந்து இந்த ஐரிஷ் டான்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு என் பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து இந்தியாவில் பரதநாட்டியம் கற்றுக்கிறாங்க பெரிய பொண்ணு இங்கே வந்த உடனே அந்த நேர வித்தியாசம் காரணமாக சரியாக தொடர்பு கொள்ள முடியல அதனால ஐரிஷ் டான்ஸ் ஒன்று கற்றுக்கிட்டு அதில் வாங்கின கப்ஸு இந்த மெடல்ஸு அப்புறம் இதெல்லாம் இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கோம் முக்கியமாக காட்ட வேண்டியது வந்து இதோ நம்ம ஐயன் வள்ளுவர் இதுவும் அதே மகாபலிபுரம் கோயில் செல அந்த இதுதான் ஓகே தென் அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா இது டிவி எனக்கு ரொம்ப பிடிச்ச மூணு விஷயம் சினிமா அரசியல் அண்டு கிரிக்கெட் அதனால் கிரிக்கெட் எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கோம் அண்டு இது நம்ம கௌதம புத்தர் ஆசைய அழிவுக்கு காரணம் கெச்சதை வச்சு சந்தோஷமாறா அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்த கௌதம் புத்தர் சிலருக்கு புத்தகங்கள் முக்கியமான விஷயம் வாழ்க்கையில நேரம் ரொம்ப முக்கியம் அதனால கடிகாரத்தை பெருசா வாங்கி மாட்டிருக்கிறேன் முன்னாடி கூட ஏயா இவ்வளவு பெருசுன்னு கேட்டா இருந்தாலும் நேரம் வந்து ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு துளியும் திரும்பி நம்ம பெறவே முடியாத ஒரே விஷயம் நேரம்தான் அதனால அதை உணர்த்தணும் தான் அண்டு எப்பயுமே அந்த ஒரு கவிதை ஒண்ணு மடிப்பு கலையாத சேலையில் அவள் அழகு அது கலைக்கப்பட்ட போது அற்புதம் வாங்க அதனால் இது ஒயிட்டாக ப்யூராக இருந்தது என் பொண்ணுங்களுக்கு கண்ணு பொருட்களை ஏதாவது பண்ணணும் என்ன வேணால் பண்ணிங்கன்னு அதனால் அவர்கள் நினைவுகள் அவர்கள் ஃப்ரெண்ட்ஸோட கொண்டாடின விழாக்கள் அப்புறம் நாங்கள் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்கள் எல்லாத்தையும் போட்டு இந்த செவரையை அழகுபடுத்தியிருக்காங்க அண்ட் அப்புறம் இந்தியாவிலேருந்து ஒரு இது வாங்கியிருக்கோம் லைட்டு அந்த லைட்டை இந்தியாவிலேருந்து பத்திரமா உடையாமல் கொண்டு வந்து அதை மாட்டியிருக்கோம் இதுதான் எங்கள் ஹால் அண்டு இது வந்து இப்படி உட்காந்துன்னே பயமாகதி ஆ அப்படி உட்காந்து ஸ்டைலா அப்படியே நான் பழைய சினிமாலாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது இது மாதிரி வாங்கணுன்னுட்டு அதை கேட்டு கிட்ட கேட்டு வாங்கிட்டேன் அண்டு இது வந்து எங்கள் மாமியாருக்காக என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு வாங்கினது அந்த பழைய காலத்து படத்துலலாம் அந்த வருஷம் பதினாறுல கார்த்திக்லாம் உட்காந்து நாடுவார் அது எனக்கு கூட ரொம்ப ஆசை அதனால் இதை வாங்கணும் ஓகே கீழே வந்து ஹாலு ஹால்வே பார்த்துட்டிங்க கிச்சன் அண்ட் டைனிங் டேபிள் பார்த்துட்டிங்க இப்போ மேலே பெட்ரூம் ஏன்னா இங்கே எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன் வீடாக தான் இருக்கும் ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம் ஓகே எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன் வீடு தான் ஸோ நம்ம பெட்ரூம்ஸு இதெல்லாம் பார்ப்போம் முதல்ல இங்கே வந்து ஏறணும்னு ஒரு டாய்லெட் அண்ட் டாய்லெட் அண்ட் பாங்க டப்பு அதே மாதிரி கீழே ஒரு டாய்லெட் இருக்கு இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் எங்களோட பெட்ரூம் நாங்கள் யூஸ் பண்ணுறது எனக்கும் மனைவிக்கும் இது எங்களோட பீரோ இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்கு அது எப்படி இருக்குது பார்க்குறேன் ஓகே வெகு சுமாராகவே இருக்குது தேங்க் யூ தேங்க்யூ இது வந்து இது ஒரு டபுள் ரூமு அடுத்து ஒரு ரூம் இருக்கு வாங்க அண்ட் ஆக்சுவலா இதுதான் மேஜர் பெட்ரூம் ஆனா பட்டு இந்த பெட்ரூம் நாங்க எடுத்துக்கல இது வெளியில தெரியுறதுனால ஜன்னல் இருக்கிறனால என் பெண் இந்த சின்ன பெண்ணு வந்து இந்த ரூமை யூஸ் பண்றாங்க இது அவங்களோட கிட்டார் இது அவங்களோட ஃப்ரெண்டு அண்ட் இது அவங்க இது வந்து அங்க வாங்கும் போது பில்டரே கொடுத்தது இது நாங்கள் வாங்கினது அண்டு ரொம்ப பிடிச்ச வியூ இது தெரு சூப்பராக இருக்கும் அதிகாலையில் அங்கே தான் அங்கேதான் ஈஸ்டாக தான் அங்கேதான் சன்ரைஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ரூம்லருந்து ஓகேவா இது ஒரு பெரிய கிங் சைஸ் ரூம் அண்ட் தென் ஒரு முக்கியமான விஷயம் இது வந்து ஒரு பாக்ஸ் ரூம் ஒரு கெஸ்ட் வந்தால் தங்கிக்கலாம் அது மாதிரியான ரூம் இந்த ரூமை வந்து என்னோட பெரிய பொண்ணு யூஸ் பண்ணுறாங்க அவங்க குட்டியாக இருந்தால் பொண்ணு வந்துட்டாங்க ஒரு வீரம் வாங்கி கொடுத்துருவோம் அண்டு இருந்தும் நம்ம வெளியில தான் தெரியும் ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அதை காட்டணும் அது பாய்லர் ரூம் இது ஆ ஓகே இது பார்த்தேங்க அலவுதீன் விளக்கு என்னடா இது வர்பாட்டை இதுதான் நம்ம எனக்கு ரொம்ப பிடிச்ச மேல கொடுத்த புத்தி இது அட்டிக்னு சொல்றாங்க இதை வந்து நம்ம ஒரு தனி ரூமாகவும் கன்வெர்ட் பண்றாங்க நம்மெல்லாம் நான் சின்ன வயசுல பன்னெண்டு பேர் ஒரே ஹாலில் தான் தூங்குவோம் இப்போ தனித்தனி ரூம்ன்றதே எனக்கு பெரிய ஆடம்பரம் இருக்குது அதனால இந்த அட்டிக்கு அப்படியே சும்மா போட்டு வச்சிருக்கோம் வந்துடுமா உயிர்ந்துட போற இந்த அட்டிக்கு மேலே போகிறத விட இந்த ஏனி எடுத்து அதை மாட்டுறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது ஜாலியா இருக்கும் எப்படிமா கரெக்டா யே சப்பா இது இது இதுதான் இந்த இதோட மந்திர கோள் இது பத்திரமா ஆச்சு இன்னும் வீட்டுல திட்டுவாங்க ஆக எல்லாருமே பார்த்துருப்பீங்க இதுதான் ஒரு சின்ன வீடு நாங்கள் சந்தோஷமா வாழ்ற எப்பயுமே வந்து ஒரு வீடுங்கிறது வந்து சாதாரணமாக அது கட்டடம்தான் வெறும் செங்கல்கள் சிமெண்ட்டுகள் கிளஸ்டர் ஆஃப் பேரிஸ்கள் பயன்படுத்தப்பட்ட கட்டடம் அதில் நம்ம குடும்பமும் இன்பமும் சந்தோஷமும் குழந்தைகளோட மகிழ்ச்சியும் இருந்தால்தான் அது ஒரு வீடாகும் இல்லை என்றால் அது வெறும் கட்டிடம் எங்கள் வீடு அன்பினாலும் பண்பினாலும் மிகச்சிறந்த சந்தோஷமான ஒரு இல்லமாக இருக்கு இதுக்கு உங்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே எங்களுக்கு கிடைக்குது மிக்க நன்றி ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் ஸ்டைல் எம் சி ஆர் பியோர் காட்டன் கிளப் ஃபார்மல்ஸ் அண்ட் கேஷுவல் ஷர்ட்ஸ் பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கே டிவி ட்ரூ வேல்யூ ஜோனடாயல்